மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவ அன்னையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஒரு மிக முக்கியமான ஒரு புதிய தொடரில் நாம் இருக்கின்றோம். அனைத்தும் மரியன்னை வழியாக என்ற தலைப்பிலே மாதா பேசிய செய்திகளை நாம் இந்த தொடரில் கேட்கப் போகின்றோம். மிக முக்கியமான தொடர் இது. ஏன்னா மாதா செய்தி கொடுத்துருக்காங்க. அந்த செய்தி தான் நாம் இந்த தொடர் முழுசும் பார்க்க போகிறோம். இந்த தொடர் எதை பற்றியது, மாதா எதற்காக இந்த செய்திகளை கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே இரண்டு வீடியோக்கள் மூலம் நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் நாம் பார்த்துக்கலாம், விளக்கிக்கலாம். அந்த இரண்டு வீடியோக்களும் நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா தேவ மாதாவின் செய்திகள் அப்படின்ற தலைப்பில் இருக்கும். முதல்ல நீங்கள் அதை பார்த்துட்டு அப்புறமா இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் வாங்க. இந்த முதல் செய்திக்குள்ளே மாதாவுடைய செய்தி சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். இந்த செய்தி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட செய்தி. அயர்லாந்து நாட்டில் டப்ளின் நகரத்தில் ரஹானேன்ற அந்த இடத்துல இருந்த மரியாயின் மாசற்ற இதய சிற்றாலயத்தில் மாதா காட்சி கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பேசின செய்திகள் தான் இப்போ நாம் கேட்க போகிறோம். இந்த தொடர் முழுசும் பார்க்க போகிறோம். இதுதான் இந்த செய்தியினுடைய மிக சுருக்கமான ஒரு சிறிய வரலாறு. இது விளக்கமாக இருக்கிறதெல்லாம் நம்ம நம்ம சேனலில் இருக்கிற பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். அதனால் தயவுசெய்து நீங்கள் அந்த அந்த ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு அப்புறமா இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் வாங்க. அன்பானவர்களே, இந்த வீடியோ தொடரை நான் போடுறதே மாதாவுடைய மிகப்பெரிய புதுமை. ஏன்னா இதை பற்றி ரொம்ப நாள் நான் இதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். மாதாவை கொடுத்த செய்திகளை நம்ம எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு ஆவல் இருந்துச்சு. அதை எப்படி தெரிவிக்கிறது என்னன்றது தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கு ஆதங்கப்பட்டுக்கிட்டே இருந்தேன். எப்படா இந்த செய்தியெல்லாம் நம்ம கொடுக்கறது. இங்கிலீஷில் தான் இருந்துச்சு. அதை தமிழில் மொழிபெயர்த்து அதை புக்காக்கி அதை எல்லாத்துக்கும் கொடுத்தால் நிறைய செலவாகும், எத்தனை பேருக்கு அது போய் சேரும்னுலாம் தெரியாது. ரொம்ப கம்மியான ஒரு பலன் தான் அது தரும். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் மாதா அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உதவுறவா அப்படின்ட்டு சொல்லி யூடியூப் சேனல் மூலயமா இந்த செய்திகள் எல்லாம் மாதா இந்த உலகத்திற்கு தருவதற்கு நம்ம மரியன்னைக்கான ஒரு சேனலை பயன்படுத்தியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னால் இதுக்காக நான் வேண்டினேன். மாதாவுடைய செய்தியை படிக்கிறதுக்கு முன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, மாதா என்னுடைய செய்தி கேட்கறதுக்கு முன்னால் ஒரு சிறு ஜபம் சொல்லுங்க அப்படின்றாங்க. ஜபம் சொல்லிவிட்டு என்னுடைய செய்தியை கேளுங்கன்றாங்க. அப்போ நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த தொடரை போடுறது எப்படி, என்ன பண்ணுறது, எப்படி இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு அதை பற்றி வேண்டேன். நான் ஜப ஜபம் பண்ணேன். எப்போனா மார்ச் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை காலை பத்து ஐம்பத்தி நாலுக்கு நான் அப்படி ஜபம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். மாதாவை பார்த்து, படம் இருக்குது என் வீட்டில், அந்த படத்தை பார்த்து ஜபம் சொன்னேன், எனக்கு உதவி செய்யுங்க, இந்த தொடரை வெற்றிகரமாக கொண்டு போகணும், உங்கள் செய்தியை நல்ல முறையாக இந்த உலகத்துக்கு கொடுக்கணும், அதுக்கு எப்படின்னு என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் உதவி செய்யுங்க, இதை வந்து நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டினேன். வேண்டிட்டு மாதாவுடைய செய்திகள் அடங்கிய புஸ்தகத்தை நான் திறந்தேன். அதை அந்த புஸ்தகத்தை படிக்கிறது எப்படின்னா ஒரு முறை இருக்குது. அந்த புத்தகத்தை திறந்த உடனே இடதுகை பக்கம், எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாம், இடதுகை பக்கம் பார்த்தீங்கன்னா மாதாவுடைய செய்தி ஒரு வரியில் இருக்கும், ஒரே ஒரு வரியில். அந்த ஒரு வரியோட விளக்கம் வலதுகை பக்கம் இருக்கும். அப்படி நான் எடுத்து படிப்பேன். நீங்கள் வந்து எனக்கு அதில் உத்தரவு கொடுங்க, என்கிட்ட பேசுங்க அப்படின்ட்டு மாதாட்ட நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிவிட்டு அந்த அந்த இருபத்தி ஓராம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை பத்து ஐம்பத்தி நாலுக்கு நான் அது மாதிரி வேண்டிட்டு அந்த புத்தகத்தை திறந்தேன். திறந்த உடனே எனக்கு ஒரு செய்தியை மாதா கொடுத்தாங்க. அந்த செய்தி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற இந்த தொடரினுடைய முதல் செய்தி. நான் எதுக்காக ரொம்ப நாளாக ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஆதங்கப்பட்டு இருந்தேனோ, அந்த செய்தி எப்படி கொடுக்கறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப ஆதங்கமாக இருந்துட்டு இருந்துச்சு. அது அப்படியே அந்த செய்தியில் இருந்துச்சு. எப்படி நான் போய் இப்போ குருக்கள்கிட்ட பேசுறது, எப்படி உலகத்துக்கு ஜனங்கள்கிட்ட எப்படி இந்த செய்தியை கொடுக்கறது, எந்த வகையில் கொடுக்குறது எப்படின்னு தெரியல, ஆனால் கொண்டு போகணுமே அப்படின்ட்டுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு இந்த புத்தகம் கிடைச்சிச்சு, மாதாவுடைய செய்தியை தாங்கிய அந்த புத்தகம். அப்போலேருந்தே எனக்கு ஒரு ஆவல் இருந்துச்சு. இப்படி ஆதங்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப தான் அந்த குறிப்பிட்ட நாளில், இப்போ நான் சொன்ன தேதியில் அந்த நேரத்தில் மாதா இந்த இந்த முதல் செய்தியை கொடுத்தாங்க. அந்த செய்தி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். மாதா அதில் பேசுவாங்க. அதில் ஒரு ஐந்து முக்கியமான செய்திகளை மாதா நமக்கு கொடுக்குறாங்க. இந்த செய்தியை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னால், இப்போ நான் பேசி முடித்ததுக்கு அப்புறம் மாதாவுடைய செய்தி வரும். அதை பார்க்குறதுக்கு முன்னால் அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணுங்க, வீடியோவை நிறுத்துங்க. நிறுத்திட்டு மாதா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய செய்தி கேட்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஜெபம் செய்யுங்கன்றாங்க. அப்போ நீங்கள் எந்த ஜெபம் வேணாலும் செய்யலாம், உங்களுக்கு தகுந்த உங்களுக்கு விருப்பப்படுற முறையில் நீங்கள் சொல்லலாம். ஒரு சிறு ஜெபம் சொன்னால் கூட போதும். உதாரணத்துக்கு ஒரு மூன்று அருள் இந்த முறையை சொல்லலாம், அல்லது ஒரு அருள் இந்த முறையை சொல்லலாம், அல்லது ஒரு பரலோகத்து மந்திரம், ஒரு அருள் இந்த முறையை, ஒரு திருத்துப்புகழ் அது சொல்லலாம். அப்படி சொல்லிட்டு மாதாட்ட நீங்கள் கேளுங்க, நீங்கள் பேச போகிறீங்க, நான் கேட்க போகிறேன், அதில் என்ன எனக்கு கொடுக்குறீங்க, அதை நான் உலகத்துக்கு கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் என்னை பயன்படுத்துங்க அப்படின்ட்டு ஒரு சின்ன ஜபத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அப்போ மாதா உடைய செய்தி வரும், சின்ன செய்தியாக தான் இருக்கும். அப்புறம் அதை பாருங்கள். பார்த்து முடித்த உடனே அதுக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். நான் மாதா, நான் திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு, மாதாவுடைய கருத்துக்காக ஜெபிக்க சொல்கிறாங்க மாதாவே. அப்போ அதையும் நாம் செய்யணும். இந்த வீடியோவை நீங்கள் ஜஸ்ட் கேட்டுட்டு போயிடக்கூடாது. அப்படியே அதை கேட்டுட்டு மாதா என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நிறைவேறத்துக்கு நாம் ஜெபிக்கணும். ஆக முதல்ல நாம் ஜெபிக்கணும் மாதாவுடைய செய்தி கேட்கறதுக்கு முன்னால். கேட்டதுக்கு பிறகு மாதாவினுடைய கருத்துக்கள் நிறைவேற நாம் ஜெபிக்கணும். வாங்க, இப்போ மாதாவுடைய அந்த செய்தியை நாம் பார்க்கலாம். அந்த செய்தி வழங்கப்பட்ட நாள், எந்த இடம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி. மரியாயே வாழ்க.
எனது கருத்துக்களுக்காக ஜெபி. என் குழந்தாய், எனது மாசற்ற இருதயம் மனுமக்களுக்காக இரத்தம் வடிக்கிறது. ஏழையரான அனைத்து மக்களையும் எனது அன்பின் சூளைக்குள் மூடி வைக்க அது விரும்புகிறது. எனது கருத்துக்களுக்காக ஜெபி. எனது சிறிய ஆன்மாவே, உன்னிடம் ஒரு சிறப்பான பணி ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனது இரக்கத்தின் செய்திகளை எல்லோருக்கும், குருக்கள், நோயுற்றோர், பாவிகள், பாவத்தின் காரணிகளாக இருப்போர் அனைவரையும் எனது செய்திகள் வழியாக என்னிடம் கொண்டு வருவதே அப்பணி. ஆனால் இப்போது அல்ல, பிறகு. இப்போது எனக்கு தேவை உனது ஜெபம். என் மீது நீ கொள்ளும் ஆழ்ந்த நம்பிக்கையுமே. எனது அழகான மணிகளை பற்றிக்கொள். அவைகளை அன்போடு ஜெபி. ஒவ்வொரு மறை உண்மையின் அருள் வரங்களும் உன் வாழ்வை ஊடுருவ அனுமதி. என் குழந்தையே, என் இதயத்தில் உனக்கொரு இடத்தை நீ கேட்கும் வரை என் இதயத்தை நான் உனக்கு தர முடியாது. அங்கே வரும்படி நான் அன்புடன் உன்னை அழைக்கிறேன். அங்கே நீ பாதுகாப்பாக இருப்பாய். ஜெபி, உனக்கு சமாதானம்.
அன்பானவர்களே, மாதாவுடைய செய்தியை நீங்கள் இப்போ கேட்டீங்க. அந்த செய்தியில் வர சில செய்திகளை, முக்கியத்துவங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் ஒரு ஐந்து விஷயங்கள் மாதா சொல்கிறாங்க. முதல்ல மாதாவுடைய செய்தியை கேட்கறதுக்கு முன்னால் ஜெபிக்கணும், அது ஒன்று. பிறகு மாதாவுடைய கருத்துக்களுக்காக ஜெபிக்கணும், இது ஜென்ரலாக இருக்கிறது. முதல் செய்தி என்னன்னா, எனது கருத்துக்களுக்காக ஜெபி அப்படின்றாங்க மாதா. முதல் முதல்லயே வந்து நம்மள்ட்ட உதவி கேட்குற மாதிரி இருக்குது. கடவுளை இப்போ பெற்ற தாய் அவன் நினச்சா ஒரு ஒரு நொடியில் எல்லாமே செய்ய முடியும். ஆனால் நாமள நம்மளுடைய பங்கு அதில் கேட்குறாங்க, எனக்காக ஜெபின்றாங்க மாதா. அப்போ மாதாவுடைய கருத்துக்கள் நிறைவேற நாம் ஜெபிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மரியாயின் சன்னையில் பார்த்தீங்கன்னா இதை இதை செய்வோம்.
அப்போ மாதாவுடைய கருத்துக்கள் நிறைவேறுச்சுன்னா உலகத்தில் எந்த துன்பமும் கிடையாது, எந்த தீமையும் நடக்காது. அது முக்கியம். நிறைவேற வேண்டும் என்றால் நாம் மாதாவினுடைய கருத்துக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இப்போ மாதா உலகம் முழுசும் சமாதானத்தை விரும்புகிறாங்க, பாவம் இல்லாத உலகத்தை விரும்புகிறாங்க. இது நிறைவேறணும்னால் அவங்களுடைய கருத்துக்களுக்காக நாம் ஜெபிக்கணும், மாதா சொல்றதை செய்யணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது, எனது கருத்துக்களுக்காக ஜெபி, எனது சிறிய ஆன்மாவே, உன்னிடம் ஒரு சிறப்பான பணி ஒப்படைக்கப்பட்டுள்ளதுன்றாங்க. உன்னிடம் ஒரு சிறப்பான பணி ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதுதான் எனக்கு கொடுத்தது. ஏன்னா இதை பற்றி நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக சிந்திச்சுக்கிட்டு இதை எப்படி கொண்டு போகிறது மக்களுக்கு அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப தான் கரெக்டாக அதை பற்றி வேண்டுறப்ப மாதா இதை சொன்னாங்க. என்னன்னா, உன்னிடம் ஒரு சிறப்பான பணி ஒப்படைக்கப்பட்டுள்ளதுன்னாங்க. அப்போ நான் இந்த செய்தியை உலகத்துக்கு கொடுக்கறது என்னுடைய வேலையாக இருக்குது, அதை மாதா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்கன்ற மாதிரி நான் அந்த செய்தி அப்படி தான் இருக்குது. அதே தான் எல்லாருக்கும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் இந்த செய்தியை எல்லாருக்கும் நீங்கள் பகிர வேண்டும், ஷேர் செய்யணும். யார் யாருக்கு இந்த செய்தியை, எனது இரக்கத்தின் செய்திகளை எல்லாருக்கும், அதாவது குருக்கள், நோயுற்றோர், பாவிகள், பாவத்தின் காரணிகளாக இருப்போர் அனைவரையும் எனது செய்திகள் வழியாக என்னிடம் கொண்டு வருவதே அந்த பணின்றாங்க. இது மிக முக்கியமான பணி. அப்போ இதை நீங்கள் ஒருத்தருக்கு சொல்லியோ அல்லது இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மூலியம் மற்றவங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னாவே போதும். அதுக்கப்புறம் மாதா எல்லா வேலையும் செய்வாங்க. அந்த வேலையை நீங்கள் செய்ய தேவையில்ல, மாதா செய்வாங்க. இது முதல் செய்தி. ரெண்டாவது, இப்போது எனக்கு தேவை உனது ஜெபம்ன்றாங்க. மறுபடியும் மாதா அவங்களுக்கு என்ன தேவைன்னா நம்முடைய ஜெபம் அவங்களுக்கு தேவைப்படுது. அப்போ ஜெபம் நாம் செய்தால் அவங்க சொல்கிற விதத்தில் குறிப்பாக அவங்க நிறைய வேண்டுகின்ற அந்த ஜெபமாலையை, அவங்க விரும்புகின்ற ஜெபமாலையை நம்ம ஜெபிச்சோம்னால் அவங்க கருத்துகள் சீக்கிரமாக நிறைவேறும். நாம் அதுக்கு உதவி செய்வோம். மிக முக்கியமான வேண்டுகோள் இது மாதாட்டிருந்து வர்றது, எனக்காக ஜெபின்றாங்க. மூன்றாவது, எனது அழகான மணிகளை பற்றி கொள், அருள் வரங்களும் உன் வாழ்வை ஊடுருவ அனுமதின்றாங்க. அருள் வரங்கள் நம்முடைய வாழ்க்கையை ஊடு ஊடுருவணும்னா மாதாவுடைய அருமையான அழகான மணிகளை பற்றி கொள்ளுங்கிறாங்க மாதா. அழகான மணிகள்னா என்ன? ஜெபமாலை தான். மாதா எங்க காட்சிகள் கொடுத்தாலும் ஜெபமாலை வேண்டுங்கன்றாங்க. அப்ப அந்த ஜெபமாலைகள் மணிகளை பிடிச்சு வேண்டுறப்ப மாதாவுடைய கையை பிடிச்சு நாம வேண்டுறோம். அப்போ என்ன ஆகும்னா மாதாவுடைய அருள் நமக்கு நிறைய கிடைக்கும். இதை மாதாவே சொல்றாங்க. இது நம்மளை நான்லாம் கண்டுபிடிச்சோ அல்லது வேற யாரும் புனிதர்கள்லாம் கண்டுபிடிச்சோ இதை சொல்லலை, இதை மாதாவே சொல்றாங்க. அப்போ மாதாவே சொன்னால் அது எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கணும். ஆக ஜெபமாலை என்பது மிக முக்கியமாக இருக்குது மாதாவுக்கு. நமக்கு கத்தோலிக்க வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது பூசைக்கு அடுத்து ஜெபமாலை தான். அந்த ஜெபமாலையை பிடிக்க சொல்றாங்க மாதா. அடுத்தது, என் குழந்தையே, என் இதயத்தில் உனக்கு ஒரு இடத்தை நீ கேட்கும் வரை என் இதயத்தை நான் உனக்கு தர முடியாதுன்றாங்க.
என் இதயத்தில் உனக்கு ஒரு இடத்தை நீ கேட்கும் வரை என் இதயத்தை நான் உனக்கு தர முடியாதுன்றாங்க. அப்ப நாம மாதாவோட இதயத்துல ஒரு இதயத்தை இடத்தை கேட்கணுன்றாங்க மாதா. நம்ம கேட்டாதான் நான் உனக்கு தர முடியும், அது வரைக்கும் என்னால் தர முடியாதுன்றாங்க. அப்ப ஆண்டவர் என்ன சொன்னார்? கேளுங்கள் தரப்படும்னாரு இல்லையா? அப்ப அதே தான் நமக்கும் சொல்றாங்க மாதா, நீ என்கிட்ட கேளு, என்னுடைய இதயத்துக்குள்ள நீ வரணுன்ட்டு நீ கேளு என்கிட்டன்றாங்க. அப்ப அப்ப கேட்டால் மாதா நமக்கு இதயத்திற்குள் இடத்தை தருகிறார்கள். மிக முக்கியமானது. அங்கே வரும்படி நான் அன்புடன் உன்னை அழைக்கிறேன். எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்க. மாதாவுடைய மாசற்ற இதய பாதுகாப்புக்குள்ள வர்றதுக்கு மாதா விரும்புறாங்க. உன்னை அழைக்கிறேன், அன்போடு அழைக்கிறேன்றாங்க. அங்கே நீ பாதுகாப்பாக இருப்பாய், ஜெபி, உனக்கு சமாதானம் முடிக்கிறாங்க. இப்ப இந்த மாதாவுடைய மாசற்ற இதய பக்தியை பற்றி நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. நம்முடைய மரியன்னைக்கான ஒரு சேனல்ல மிக முக்கியமான ஒரு பக்தி முயற்சி இந்த மாதாவின் மாசற்ற இதயத்துக்கு நம்மை முப்பத்தி மூன்று நாட்கள் தயாரித்து அர்ப்பணிக்கிறோம். அது நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏறக்குறைய பதினேழாயிரம் பேர் அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. அதில் சேர்ந்து அந்த பக்தி முயற்சி செய்கிறாங்க நம்முடைய சேனலில் சேர்ந்து. அப்போ மாதா சொல்கிற விஷயம், மாதாவுடைய மாசற்ற இதயத்துக்கு நம்மளை காணிக்கா ஒப்பு கொடுக்கணுன்றாங்க. அந்த இதயத்துக்குள்ளே வாங்கன்றாங்க. அதுக்கு மிகச்சிறந்த ஒரு வழியை நம்ம மரியன்னைக்கான ஒரு சேனல் செஞ்சிட்ருக்கு. மாதா சொன்ன இந்த வார்த்தையை நீங்கள் செய்யணும்னு நீங்கள் விரும்பப்பட்டீங்கன்னா அந்த முப்பத்தி மூன்று நாள் மாதாவுடைய மாசற்ற இதயத்துக்கு அர்ப்பணித்து கா தயாரித்து உங்களை அர்ப்பணிக்கணும்னா மரியன்னைக்கான ஒரு சேனல் உங்களுக்கு உதவுது. நீங்கள் ஒரே ஒரு செய்தி மட்டும் வாட்ஸ்அப்பில் கீழே போகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு தெரிவிங்க. அர்ப்பண பக்தியில் சேர வேண்டும் அப்படின்னு போட்டு உங்கள் நீங்கள் உங்கள் பேரும் ஊரும் போட்டு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அர்ப்பண பக்தியோடைய மாதா சொல்கிற இந்த அர்ப்பண பக்தியை உங்களுக்கு வீடியோவாக நாங்கள் டெய்லி அனுப்பிச்சி வைப்போம். முப்பத்தி மூணு நாட்கள் அது தயாரிக்கணும். முப்பத்தி நான்காவது நாள் ஒரு மாதாவுடைய திருவிழா அன்று நம்ம அதுக்கு நம்மளை காணிக்கையாக ஒப்பு கொடுப்போம் மாதாட்ட. அதை தான் மாதா சொல்கிறாங்க. அதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், நீங்கள் அதுக்கு முன் வாங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் அர்ப்பண பக்தியில் சேரணும் அப்படின்ட்டு ஒரு வா செய்தி மட்டும் போடுங்க. உங்களை குரூப் பண்ணி உங்களுக்கு வீடியோக்களை அனுப்புகிறோம். ஆக அன்பானவர்களே, மாதா சொல்கின்ற ஐந்து செய்திகள். ஒன்று, எனது கருத்துக்காக ஜெபின்றாங்க மாதா. ரெண்டாவது, இந்த செய்திகளை எல்லாருக்கும் பகிருங்கள் அப்படின்றாங்க. மூன்றாவது, நாம் ஜெபமும் மாதாவின் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கையும் மாதா கேட்குறாங்க. அடுத்ததா ஜெபமாலை ஜெபிக்கணுன்றாங்க மாதா. நான்காவதாக. ஐந்தாவதாக மாசற்ற இதய பக்திக்குள் நீ வரணுன்றாங்க. மாசற்ற இதய பாதுகாப்புக்குள்ள வாங்கன்னு உங்களை நம்மளெல்லாம் அழைக்கிறாங்க. இந்த செய்தியை தான் இன்றைக்கு மாதா இந்த முதல் வீடியோவில் கூறினாங்க. இந்த முதல் செய்தியை தயவு செய்து எல்லாருக்கும் நீங்களாம் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய அன்பியங்கள், உங்களுடைய குடும்ப நண்பர்கள், கத்தோலிக்க நண்பர்கள், உங்கள் பங்கு மக்கள், இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா கத்தோலிக்கர்களுக்கும் இந்த செய்தியை நீங்கள் அனுப்புங்க. தயவுசெய்து இந்த வீடியோவை. மாதா இதை விரும்புகிறாங்க, மாதாவுடைய செய்தி இந்த உலகத்துக்கு போகணும்னு விரும்புகிறாங்க. அதை இந்த நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனல் அதுக்கு மாதா அதை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு நான் சொல்வேன். அதை நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். மாதாவுடைய தூதர்களாக இருந்து மாதாவுடைய செய்தியை பரப்புவோம். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.